மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மதுரை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் மாநகர மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தளபதி தலைமையில் மதுரை மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்பிலிருந்து சிம்மக்கல்லில் உள்ள கலைஞர் சிலை வரை அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கலைஞர் திரு உருவ சிலைக்கு மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் தளபதி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் உச்சிபாலு, முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், முன்னாள் மேயர் குழந்தை வேலு, தணிக்கை குழு உறுப்பினர் வேலுசாமி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் தனச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் இதில் பங்கேற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.